இந்த பிறந்தநாள் கவிதையை உங்க மனைவிக்கு அனுப்பி இந்த நாளை மென்மேலும் சிறப்பாக்குங்க. மனைவிக்கு பிறந்த நாள் வாழ்த்து கவிதை. வாழ்க்கை துணையே, என் உயிரின் இணையே, தேனினும் இனியவளே, மலரினும் மெல்லியளே, அன்பால் கனிந்தவளே, உறவுகள் கவர்ந்தவளே, வாழ்வின் விடியலே, வசந்த தென்றலே, நீ பிறந்த இந் நன்னாளில் மனம் கனிந்த வாழ்த்துக்கள். நலத்தோடும் வளத்தோடும் வாழ்க நீ பல்லாண்டு, நலத்தோடும் வளத்தோடும் வாழ்க நீ பல்லாண்டு, கரம் கோர்த்து என்னோடு வாழ்க நீ நூறாண்டு, கரம் கோர்த்து என்னோடு வாழ்க நீ நூறாண்டு. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.